வணக்கம் மக்களே, இன்று ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழன் நிர்மாணித்த கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலை பற்றியும் ராஜாவை பற்றியும் தகவல் கூற அளிக்கப் போகின்றேன். முதல், நாம் அனைவரும் கோயிலில் செல்கின்றோம். கோபுர தரிசனங்கள் கோடி புண்ணியம் அளிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஆலயம் தொழுவது சாலச் சிறந்தது. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தையும் கங்கைகொண்ட சோழபுரம் சிவன் ஆலயத்தையும் வணங்குதல் மிக மிக சிறந்தது. சோழ மன்னராக ராஜேந்திர சோழன் 1014ஆம் ஆண்டு அரியணை ஏறினார். முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மார்கழி திருவாதிரை என்று பேராசிரியர் சதாசிவ பண்டிதத்தார் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் பிறந்தது ஆடி திருவாதிரை என்று திருவாரூர் தேகராஜ சுவாமி கருவறையின் கோயிலில் உள்ள கல்வெட்டிலிருந்து கண்டுபிடித்து சொன்னார் ஆராய்ச்சியாளர் குடவாயில் பாலசுப்ரமணியம். அதனால் அவர் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை, மாதம் ஆடி மாதம். இமயமலை உலகிலேயே உயர்ந்த மலை. எவரெஸ்ட் சிகரமும் எவருக்கும் தெரிந்த சிகரம் எனலாம். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலய கோபுரமே உயர்ந்த கோபுரம். கங்கைகொண்ட சோழபுரம் கோபுரமும் எவரெஸ்ட் சிகரம் போல் சிறந்த கோயில். ராஜராஜ சோழ மன்னருக்கும் வானமாதேவிக்கும் ஆடி திங்களில் ஆதிரை தாரகையில் பிறந்திட்ட மதுராந்தகனின் புகழ் போற்றுவோம். ராஜேந்திர சோழனின் இயற்பெயர் மதுராந்தகன். கிபி 1012இல் சோழ இளவரசராய் தந்தையார் நியமித்தார். கிபி 1014 முதல் பேரரசராய் அரியணையில் அமர்ந்து 1044ஆம் ஆண்டு காலம் வரை ஒப்பற்ற தெய்வீக ஆலயங்களை ஊர் எல்லாம் நகரமெல்லாம் நதிகளின் கரைகளிலெல்லாம் உருவாக்கிய வித்தக வேந்தராய் இருந்தார். தாய் சொல்லை தட்டாமல் தஞ்சை கோயிலுக்கு பிறகு கங்கை கொண்ட சோழபுர கோயிலில் குடமுழுக்கு செய்திட்டார். நவரத்தினங்களால் கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுர நகரத்தையும் உருவாக்கினார். தஞ்சையை தலைநகராய் 10 ஆண்டு காலமும் கங்கை கொண்ட சோழபுரம் தன்னை 20 ஆண்டு காலமும் இறைமாட்சி அரசு புரிந்தார். தமிழுக்கும் தமிழின் கட்டிடக்கலைக்கும் பெருமையை உலகெங்கும் போற்றி செய்திட்டார் ராஜேந்திர சோழர். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே சிறந்த மன்னராக போற்றப்பட்ட ராஜராஜ சோழனும் ராஜேந்திரனும் தந்தையும் தனையனும் ஆவார்கள். தரணி போற்றும் அளவுக்கு தன்னிகரில்லா மன்னராக விளங்கினார்கள். தந்தையைப் போல ஆக்கமும் ஊக்கமும் காட்டினார். பேராற்றலும் ஒருங்கே பெற்றிருந்தார். ஆட்சி சிறப்பிலும் சிறந்து விளங்கினார். அவர் கட்டிய கோயில், தந்தை கட்டிய கோயில் பிரகதீஸ்வரர் ஆலயம். அவரது மகன் கட்டிய கோயில் கங்கைகொண்ட சோழபுரம் கோயில்.
இவர் கங்கை கரையில் போயிட்டு கங்கை கரையில் வென்று அங்கிருந்து கல் எடுத்து வந்து கோயிலை கட்டினார். இந்த கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலாகும். அந்த கோயிலில் சந்திரகாந்த கல்லை கொண்டு நிர்மாணித்து செய்துள்ளார். சிங்கமுக கிணறு, நவகிரகங்கள் எல்லாம் வித்தியாசமான கோயில். போய் கோயிலை கண்டு களிப்போம். நாம் அனைவரும் கோயில் கட்டிய ராஜாக்களை மறந்து விடுகின்றோம். ராஜாக்களை நினைக்க வேண்டும். செய்யாறு கிபி 1044இல் பிரம்மதேசம் ஊரில் மரணமடைந்தார். அவரது மனைவி வீரமாதேவியும் உடன்கட்டை ஏறினார் என பிரம்மதேசம் சிவன் கோயில் கல்வெட்டு உறுதி செய்கிறது. இவருக்கு மூன்று மகன்கள் உண்டு. முதல் மகன் பெயர் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன், மூன்றாவது மகன் வீரராஜேந்திரன். மூவரும் சிறப்பாக ஆட்சி புரிந்தார்கள். இதில் முக்கியமான குறிப்பான ஒரு என்னவென்றால், ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர ராஜராஜ சோழன் திரன் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இன்றைய முதல்வரும் ஸ்டாலின் அவர்களும் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். சுபம்.